Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் இட்லி பாத்திரத்துலேயே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சே சட்டுன்னு ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளார செய்கிற மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தி, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நல்லா பழுத்த பழமாக ஒரு சின்ன சைஸில் இருக்க பழமாக ஒரு 6 பழங்கிட்ட எடுத்திருக்கேங்க. பழத்தை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ஃபோர்க் வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. பழம் இல்லாமையும் இந்த ஸ்வீட் செஞ்சுக்கலாம். பழம் பிடிக்காது அப்படின்னா அந்த பழத்தை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணதும் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி பழத்தை சேர்த்துட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பழம் இல்லை அப்படின்னா வெறும் நாட்டு சர்க்கரை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லம் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை ரவை, உப்புமா ரவை இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் பயன்படுத்தலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரவை சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது மாவுடைய கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இதில் இப்போ ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் சேர்த்துடலாம். இதை வந்து ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம கலந்து விட்டுட்டு உடனே நம்ம செஞ்சுக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, 2 சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நீங்கள் வந்து பேக்கிங் சோடா போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல் தான். பேக்கிங் சோடா போடுறதுனால இன்னும் நல்லா சாஃப்டாக வரும் நமக்கு ஸ்வீட்டு. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து நம்ம வந்து ஊற்றும் போது இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வைக்க போகிறோம். ஸ்வீட்டுன்றனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
டைரெக்டாக நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வேணும் அப்படின்னா சின்ன சின்ன கப்பில் ஊற்றி நம்ம இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக ஒரு கேக் மாதிரி செய்ய போகிறேன். அதுக்காக இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஒரு கேக் பாத்திரம் எடுத்திருக்கேன். இதுலேயும் கொஞ்சமாக நெய் தடவி விட்டு எல்லா பக்கமும் தடவி விட்டுறலாம். தடவி விட்டுட்டு இதில் மொத்தமாக எல்லா மாவையும் நம்ம ஊற்றிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பாத்திரம் எடுக்கும்போது ஹைட்டாக இல்லாமல் அகலமாக இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் வெந்துடும். நீங்கள் ஹைட்டாக இருக்க மாதிரி பாத்திரம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் கிட்ட ஆகும். ஏன்னா நடுவில் எல்லாம் வேகணும் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அகலமாக இருக்க பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்டுன்னு நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போ மாவு இதில் கொட்டியாச்சு. இது நல்லா வந்து ஒரு தடவை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதும் நான் ஒரு ஸ்டீமர் பிளேட் வச்சுக்கிறேன். இதில் இந்த பிளேட்டுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த டின் வந்து வச்சிடலாம். இந்த பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் இன்னும் கொஞ்சம் வேகணுமா இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 18 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். ஏன்னா ஹைட்டாக இருக்க பாத்திரன்றனால. ஒரு 18 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் நடுவில் குத்தி பார்த்துருக்கேன், நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. இது நல்லா சூடு ஆறட்டும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்துடும். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவும் வாழைப்பழமும் சேர்த்து செய்யக்கூடிய நல்லா சூப்பரான ஸ்டீம்டு கேக் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வெளியில் ஒரு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. செம்ம சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.